மகா கந்த சஷ்டியோட ஆறாவது நாள். இந்த ஆறு நாள் எப்படி போச்சுன்னே தெரியல. எப்பவும் போல இல்லாமல் இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே எந்திரிச்சு ஐயனை சாதாரணமாக உட்கார வைக்காம ஐயனுக்காக அஞ்சு அபிஷேகம், பால், பழம், பன்னீர், சந்தனம், விபூதி, இந்த அஞ்சு பொருளால் ஐயனை இன்னைக்கு அபிஷேகம் பண்ணி அழகாக பூ அலங்காரம் பண்ணி ஐயனை மனையில் அமர வச்சாச்சு.
கூடவே ஐயனுக்கு தீப தூப சாம்பிராணி ஆரத்தி எல்லாம் காமிச்சு ஜம்புன்னு மனையில் உட்கார வச்சு பால் பழம் பிரசாதம் வச்சு காலையிலேயே அவரை நிறைவாக வணங்கியாச்சு. பல தடைகள் வந்தாலும் உன்னை கும்பிடணும், எனக்கான சக்தியை மட்டும் கொடுன்னு வேண்டி இந்த ஆறு நாள் எப்படி போச்சுனே தெரியாமல் நிறைவாக வந்துட்டு போயிட்டுருக்கு.
நம்ம
ஆரம்பிக்கக்கூடிய பல விஷயங்களில் பலாயிரம் தடைகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். பட் நம்ம அதையெல்லாம் ஃபேஸ் பண்ணி ஐயனை மனசில் நினச்சி நம்பிக்கையோட உறுதியோட எனக்கு சக்தியை கொடு, என் கூட நில்லு அப்படின்னு வேண்டி அவரை நினச்சி ஆரம்பித்தா நமக்கான தடைகளெல்லாம் நீக்கி மலை போல பலத்தையும் சக்தியையும் ஆரோக்கியத்தையும் கொடுப்பாரு. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை.